அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்களுக்கு தெரியும், கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து வீடியோ போட்டிருக்காப்புல. தொடர்ந்து வந்து ஒரு தமிழ் சமூகத்துக்கு மீதாத தொடர்ந்து தொடர்ந்து வந்து ஒரு தமிழ் சமூகத்தின் மீது அவரோட வன்மத்தை வந்து மொட்டு மொத்தமாக வந்து கக்கிட்டு வராப்புல. எல்லா யூடியூப் சேனல், சில யூடியூப் சேனல் அவங்களாம் சில யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க வந்து அவங்களோட தமிழ் சமூகத்தின் மீதான வன்மத்தை வந்து கக்கிட்டு வராங்க. அதில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து டைட்டில்லாம் வந்து பயங்கரமாக போட்டு ஒரு வீடியோ போட்டுறாங்க. அதுக்கு தான் நம்ம பதில் கொடுக்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி வந்து உட்காந்து யூடியூப் சேனலில் வரலாறு பேசுகிறாங்களா, அதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அது பேசுகிறவங்க யார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இவர் தான் பேசுகிறாரு, இந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து பேசுகிறாரு. இவரோட பேர் என்ன சமூக வலைத்தளங்களில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karikala mallar அப்படின்ட்டு போட்டிருக்காப்புல. இந்த karikala mallar அப்படிங்கிறது இவர் எதற்காக போட்டார் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் தான் சோழர்கள், நாங்கள் தான் ராஜராஜ சோழர் வம்சம் அப்படின்னு சொல்லி தான் இவர் வந்து முதல்ல வந்து பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு தெரியும், அந்த கரிகாலன் அப்படிங்கிற பேர் வந்து ஒரு சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய ஒரு மன்னரோட பெயர். அதனால தான் தன்னுடைய பெயரை வந்து கரிகாலன்னு மாற்றிக்கிட்டார். அதை இவரே வந்து யூடியூப் சேனலில் வந்து பேடியில் சொல்லியிருக்காரு, நாங்கள் சோழ வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி தான் பேச ஆரம்பித்தார். இதை இந்த காணொலியில் நீங்கள் பாருங்கள்.
மூணே மூணு சான்றை வச்சு பேசுறீங்க. ஆயிரக்கணக்கான சான்று. நாங்கள் தான் வந்து இந்த மண்ணுடைய உரிமைக்காரங்க, நாங்க தான் ராஜராஜ சோழனுடைய வம்சம் அப்படின்னு பேசும் அளவிற்கு நிறைய சமுதாயங்கிட்ட சான்று இருக்கு.
ஒரே விஷயம் ஒன்று நான் சொல்றது கேளுங்க, இங்க பாருங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இன்னைக்கு ஆயிரத்தெட்டு சமூகங்கள் வரட்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. முதலில் நீங்க இன்னைக்கு வேளாளர்களாக சொல்லப்படுகிற சமூகங்கள் இன்று ராஜராஜ சோழனை உரிமை கொண்டாடு, ராஜராஜ சோழனை வந்து உரிமை உரிமை கொண்டாடுகிற சமூகங்கள், எங்க அடிப்படை உரிமைகள் கொண்டாடுகிற சமூகங்கள் இவர்கள் யார், எந்த நிலம்?
நீங்க சொல்ற நீங்க சொல்ற ஒரு கான்செப்ட்ல எந்த விதமான அடிப்படை அடிப்படையான எந்த உண்மையுமே இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க பதிவு பண்றீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இரண்டாயிரம் ஆண்டாக நீங்க வந்து ஆண்ட பரம்பரைகளுக்கான எந்தவித சான்றுமே கிடையாது.
எங்க ராஜராஜ சோழன்
நீங்க ஒரு பேச்சுக்காக ஒரு நிகழ்ச்சிக்காக வந்து பேசுற விஷயமா, ஒரு நிகழ் நிகழ்ச்சிக்காக பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர இந்த அறுபது எழுபது ஆண்டு காலமா வந்து நீங்க வந்து அடிமைப்பட்டிருக்கோம் ஒடுக்கப்பட்டிருக்கோங்கிற சொல்ற கான்செப்ட் எல்லாம் சரிதான்.
மருத நிலத்தில் வேந்தன் மேய தீமணர் உலகம் சொன்னது யாரு? வேந்தன் மேய தீமணர் உலகம் சொல்லப்பட்டவன் யாரு? ஏங்க வேந்தன் மேய தீமணர் உலகம் சொல்லப்பட்டவன் யாரு? சரி நீங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க. சரி,
எந்த வித சான்றும் இல்லாம நீங்களா ஒரு விஷயத்தை வந்து புக்ல எழுதிட்டாங்க, அவரு சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாரு ரெண்டாயிரம் வருஷமானா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வரலாறு?
ம்
ஸோ இவர் முதல்ல தன்னோட சோழ வம்சம், நாங்கள் ராஜராஜ சோழ வம்சம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு தான் அதற்கு ஆதாரம் அப்படின்னு கேட்கும்போது வந்து சோழர்கள் காலத்தில் தான் அதிகமாக அந்த மல்லர் அப்படிங்கிற பெயர் வந்து பயன்படுத்தப்பட்டது. அதனால் அந்த மல்லர்கள் பெயரையும் karikala mallar அப்படின்னு பெயர் சேர்த்துக்கிட்டு ஒரு தவறான வரலாறை வந்து உருவாக்கிடலாம், தொடர்ந்து யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு அப்படின்னு கொண்டு வந்தாப்புல. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் தஞ்சை பகுதியில் இருக்கக்கூடிய நிஜமான சோழ வம்சத்தை சேர்ந்தவங்க வந்து இவர்களை வந்து பெரிய அளவில் வந்து அங்கீகரிக்கலை. அதனால் வந்து இவங்க வந்து அதை விட்டுட்டு திரும்பவும் பாண்டியர்களுக்கு வந்துட்டாங்க. இதுதான் இவரோட இவரோட இவருக்குன்னு இருக்கக்கூடிய வரலாறு. ஸோ வந்து இவரே வந்து இவர் அந்த மள்ளர் மல்லர் அப்படிம்பாங்கள்ல, இதில் வந்து இந்த இல்லுக்கும் இந்த இல்லுக்குமே வந்து இவங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. இவங்க எந்த இல்லை வேணாலும் போட்டிருக்காங்க. ஒரே யூடியூப் சேனலில் மேலே இந்த இல்லும் போட்டிருப்பாங்க, கீழே இந்த இல்லும் போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு இல்லுக்குமே வித்தியாசம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த இல்லு அப்படிங்கிறது வலிமையானவர்கள், மல் அப்படின்னா ஒரு வலிமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோடைய எதிர்ப்பதம் தான் வளமை, வலிமை ஆர் வளமை.
அதாவது மல் அப்படின்னா மல்யுத்தம் பண்ணுவாங்க, நல்ல வளமையான கொழுப்பு நிறைந்தவர்களை சொல்லக்கூடிய இல்லு தான் இந்த இல். ஆனால் இவங்க இந்த ரெண்டு இல்லையுமே பயன்படுத்தி தங்களை வந்து karikala mallar அப்படின்ட்டு, அதாவது ஏதாவது ஒரு இல்லு தான் ஒன்றும் வலிமையானவர்களாக இருக்க முடியும், இல்லைன்னா வளமையானவர்களாக இருக்க முடியும், மல்யுத்தம் பண்ணவர்களாக இருக்க முடியும். ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்குவாங்க. இவங்களுக்கே இன்னும் எந்த மல்லரில் நம்ம எந்த மல்லர் அப்படிங்கிறதே அவங்களுக்கு இன்னும் தெளிவில்லை. அதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, வந்து மல்லர் அப்படிங்கிற பேரில் எந்த ஜாதியும் இது வரைக்கும் தமிழக அரசோ இந்திய அரசோ யாரையுமே அங்கீகரிக்கலை. அப்படிங்கிற ஒரு ஜாதியே இந்தியாவில் இந்திய பட்டியலில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் இவங்க வந்து நாங்கள் வந்து மல்லர் அப்படின்னு அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க அதே அப்படியே போனால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க வந்து மறவர், நாங்கள் தான் மறவர்கள், அந்த மறவர் வேறு இந்த மறவர் வேறு அப்படின்னு சொல்லிட்டு மறவர்களும் நாங்கள் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பொய்யான ஒரு வரலாற்று திருப்பி பண்ணிக்கிட்டு வரக்கூடியவர் தான் இந்த karikala mallar அப்படிங்கக்கூடிய நிஜமான பெயர் கல்யாண சுந்தரம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா எந்த சமுதாயத்துக்கும் எதிரான பதிவு கிடையாது. நம்ம என்றைக்குமே இந்த சமுதாயத்துக்கு எதிராக பேசுகிறதும் கிடையாது. நம்ம பதிவு வந்து வரலாற்று வந்து தவறாக வந்து சமூக வலைதளங்களை பதிவு பண்ணுற கல்யாண சுந்தரம் அவர்களுக்கான பதில் தான். அவர் வந்து பதிவு பண்ணுறாரு தவறாக, அப்போ உண்மையும் வந்து பதிவு பண்ணணும்ல, அதற்கான பதிவு தான் அந்த பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவர் ப பதிவு பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் வெங்கலராசாவுக்கும் நடந்த போரில் வந்து இறந்தவர்களுக்கு எடுக்கப்பட்ட நடுக்கல். இந்த நடுக்கல் முறை அப்படிங்கிறதே ஒரு தமிழர்களோட முறை. தமிழர்கள் வந்து இறந்தவர்களுக்கும் மாவீரர்களுக்கும் வந்து நடுக்கல் வந்து எழுப்புவாங்க. ஸோ இந்த நடுக்கல் முறை அப்படிங்கிறதே ஒரு தமிழர்கள் முறை. தமிழர்களில் இறந்தவர்களுக்கு தான் இந்த நடுக்கல் எழுப்புவாங்க அப்படிங்கிறது வந்து வெங்கல்ராஜா எதற்காக எடுக்கணும்? வெங்கல்ராஜா தமிழர் கிடையாது. அவர் வந்து தெலுங்கு முறையை சார்ந்தவர், வந்து வடுகர், வடுகப்படை. இவங்க வந்து மற்ற இடங்கள்ல எங்கேயாவது போரில் இறந்தவங்களுக்கு நடுக்கல் எழுப்பியிருக்காங்களா? கண்டிப்பாக கிடையாது. தமிழர்களுக்கு தான் இந்த நடுக்கல் எடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த இதுகளோட ஆவணங்கள் இன்றைக்கும் திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் வந்து ஆவணமாக இருக்குது. அந்த ஆவணத்தில் வந்து மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா, அரசு நிலை நின்ற பாண்டிய தேவருடைய மகன், பாண்டிய தேவர் மகன் அப்படின்னாலே அது வந்து பாண்டியர் படை தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகவும் தெளிவாக தெரியுது. வெட்டும்பெருமாள் பாண்டியர்கிட்ட இருந்தது மறவர் படை தான். இன்றைக்கி தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய போர்கள்லாம் செய்தது எல்லாருமே பார்த்திங்கன்னா மறவர் படை தான். அப்போ வெட்டும்பெருமாள் பாண்டியர்கிட்ட இருந்ததும் மறவர் படை தான். அந்த மறவர் படை பாண்டியர்கள் தான் இந்த மறவர்கள் அப்படிங்கிறது மிகவும் தெளிவாக ஆவணமாக இருக்குது. இந்த ஆவணங்கள்லாம் வந்து எப்படி யார் எழுதுனா, அந்த ஆவணங்கள் எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி யூடியூப் சேனலில் இந்த சின்ன சின்ன மீடியாக்கள்லாம் உட்காந்து பேசுகிறாங்களா, இவங்கெல்லாம் கொடுக்குறது ஆவணமாகாது. அந்த யூடியூப் சேனலில் அந்த வீடியோலேயே வந்து ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் ஆவணம் அப்படின்னு யாரெல்லாம் பேசியிருக்கு அதை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் பேசினது, அதுக்கப்புறம் நம்ம வேளா ராமமூர்த்தி பேசினது, இதெல்லாம் ஒரு ஆவணமாக, இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இவர் கல்யாண சுந்தரம் பேசுகிறத கூட நாளைக்கு ஒரு ஆவணமாக எடுத்து யூடியூப்பில் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் ஆவணம் கிடையாது. நிஜமான ஆவணம் என்னென்னா, இந்த வெட்டும்பெருமாள் பாண்டியர் வந்து மறவர் அப்படிங்கிறதுக்கான ஆவணம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ச்சுகீசியரோட குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கத்தோலிக்க பாதிரியார் பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிற கத்தோலிக்க பாதிரியார் அவரோட குறிப்புகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் போல் அதன் மூ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கோ போலோ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து தமிழகம் வந்து பாண்டியர்களோட காலத்தில் குறிப்பு எழுதின மார்க்கோ போலோவோட குறிப்புகள், அந்த குறிப்புகளில் வந்து பாண்டியர்கள் வந்து தேவர்கள், மறவர்கள், கள்ளர்கள் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக மார்க்கோ போலோ அவர்களோட குறிப்பில் வந்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி வெட்டும்பெருமாள் பாண்டியரோட குறிப்பு மிக முக்கியமான ஆவணம் போர்ச்சுகீசியரோட குறிப்பு தான். அதன் பிறகு வெட்டும்பெருமாள் பாண்டியரோட காலத்திலேயே வந்து மத மாற்றத்திற்காக இங்கே வந்தவர் தான் பிரான்சிஸ் சேவியர், அவருடைய குறிப்பு. ஸோ அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க எழுதின குறிப்புகள் தான் நாம் வந்து நமது சமூக வலைத்தளங்களில் பதிவு பண்ணுறோம். அதன் பிறகு வந்து நம்ம நம்ம பேசிகிட்டு இருக்கார் நம்ம karikala mallar, அவர் வந்து பேசுகிறதுல வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்களோட தொடர்ச்சி ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் வந்து காளை, அதாவது கா போர் அறிவித்தல் அப்படிங்கிறது தான் காளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ போர் அறிவித்தல் அப்படிங்கிறதையே சொல்லாமல் காளைனா விவசாயம், விவசாயம் பண்ணவங்க தான் பாண்டியர்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா இந்த காளை அப்படிங்கிற வார்த்தையை வச்சு தான் சொல்கிறாங்க. இந்த காளை அப்படிங்கிறது காளையன், காளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காளையம் அப்படிங்கிறது போர் அறிவித்தல். இது வந்து பாலை நிலத்திலிருந்து தான் இந்த வார்த்தை வந்து உருவாகுது. பாலை நிலத்தில் தான் போர் அறிவித்தல் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அங்கே தான் மீன் கொடியும் பறக்குது. இதை வந்து எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க எதற்கு வந்து போர் செய்யணும்? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயம் போ வேளாண்மை செய்பவர்களுக்கு வேளாண்மை செய்வது மட்டும்தான் தொழில் அப்படின்னு தான் சங்க இலக்கியங்களையும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, வந்து திருக்குறள்லையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் செய்வதை தவிர வேறு எந்த தொழிலும் கிடையாது அப்படிங்கிறத சொல்ல. அவர்கள் தான் உழவர்கள். அவர்களுக்கு உழவர்களுக்கு உழவு தொழில் மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த தொழிலும் கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காளை அப்படிங்கிறது போர் அறிவித்தல் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பாண்டியர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அதோட கண்டினியூஸ் இருக்கணும். தொல்காப்பியத்திலிருந்து தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா போர் அறிவித்தல் அப்படிங்கிறது வந்து பாலை நிலத்திலிருந்து தான் வருது. போர் அறிவித்தல் தான் பாண்டியம், காளை, காளையன் அப்படிங்கிறது வருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து தென்காசி பாண்டியர்கள், இவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டிய மன்னரே சொல்லியிருக்காரு. மூன்று மலைக்கு அரசுரிமை மன்னர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றுமலை மன்னர் தான் பாண்டியர் அப்படிங்கிற சொன்னது யார் பார்த்தீங்கன்னா சீவல மறவர் அப்படிங்கிற பாண்டிய மன்னர். இந்த சீவல மறவர் அப்படிங்கிறவர் வந்து சீவல மறவர் அப்படின்னே பதியப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சம் தமிழகத்தில் எடுக்கப்பட்ட குறிப்புகளில் வந்து பாண்டியர்கள் தான் வந்து பாளையக்காரர்களாக மாறுறாங்க. இப்போ மறவர்கள் எல்லாருமே பாளையம் வாங்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன மறவர் நாடு, பெரிய மறவர் நாடுன்னு இருந்துச்சு. சிவகங்கை சீமை, ராமநாதபுரம் இதெல்லாம் பாளையங்களாக வராது. ஆனால் பாண்டியர்கள் மட்டும்தான் பாளையக்காரர்களாக மாறியிருக்காங்க. நாயக்கர்கள் கூட பாண்டியர்கள் மட்டும்தான், திருநெல்வேலி தென்காசி பகுதியில் இருந்த மா பாண்டியர்கள் மட்டும்தான் பாளையக்காரர்களாக மறவர் ஜமீன்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒழிய இங்கே இருந்த சிவகங்கை சீமை, ராமநாதபுரம் இது எல்லாமே வந்து பாளையக்காரர் முறையில் வராது. ஏன்னா இவங்க பாண்டியர்கள் கிடையாது, இவங்க வந்து சோழ மறவர்கள், செம்பியன் மறவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறாங்க. ஸோ பாண்டிய மறவர்களாக இருக்கப்படுகிற இந்த கொண்டையாங்கோட்டை மறவர்களுக்கு மட்டும்தான் பாளையக்காரர்களாக மாறியிருக்காங்க. ஸோ பாண்டியர்களாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் பாளையக்காரர்களாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஜமீன்களாக இருந்திருக்காங்க, இன்றைக்கி சாதாரண மனிதர்களாக இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இடையில வந்து குழப்புறதுக்கு காரணம் என்னென்னா அந்த பாண்டியர்களுக்கு இடையில் நடந்த அண்ணன் தம்பி சண்டைகள். இங்கே உங்கள் ஒரு பாண்டியர் அந்த பாண்டியர் சண்டை போட்டிருப்பாங்க. உடனே சண்டை போட்டு அந்த பாரு இந்த மறவர் அந்த பாண்டியர் கூட சண்டை போட்டிருக்காரு, அப்போ சண்டை போட்டு அப்போ மறவர் பாண்டியர்கிட்ட சண்டை போட்டிருக்காருல்ல, அப்போ இவங்க வந்து எப்படி பாண்டியராக இருக்க முடியும்? ஒரு மறவர் பாண்டியரை வீழ்த்திருக்காரு, அது கிடையாது, அண்ணன் தம்பி சண்டை.
ஒரு பாண்டிய மன்னர் இருக்கார், ஒரு தம்பி ஒரு மறவர் பாண்டியர் தான், ஆனால் அவர் மறவர். அப்படிங்கிற போது அவர் போய் சண்டை போட்டு எனக்கு ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும் அப்படின்னு சண்டை போடும்போது இடையில இருக்கக்கூடிய ஒன்றுமே பண்ணாத சிலர் இருப்பாங்களே, அவங்க வந்து நாங்கள் தான் பாண்டியர்னு இன்னைக்கு வரலாற்றை தூக்கிட்டு வராங்க. ஸோ பாண்டியர்களாக இருக்கிறதுக்கு தகுதின்னு ஒரு தகுதி வேணும். ஏன்னா என்ன தகுதின்னு கேட்டிங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனை கூட வீரபாண்டியர்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா, பாண்டியர்கள் கூட எதிர்த்து சண்டை போட்டு பாண்டியர்களை வீழ்த்தியிருக்காரு. அதனால தான் அவருக்கு வந்து வீரபாண்டியன் பட்டம் வருது. ஆனால் எந்த காலத்துலையுமே உங்களுக்கு அந்த பட்டம் இல்லாதவர்கள் வந்து இன்றைக்கி வந்து பேருக்கு முன்னாடி இன்றைக்கி யார் வேணாலும் என்ன வேணாலும் போட்டுக்கலாம்னா போட்டுக்கிறவங்க வந்து இன்றைக்கி பாண்டியர்கள்னு சொல்கிறது வரலாற்றில் இல்லை, எந்த காலத்துலையும் இதற்கு அப்புறம் வரக்கூடிய எதிர்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். It's continue to be continue. நன்றி.